அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம் தாங்க செய்ய போகிறேன். தேங்காய் பால் சேர்த்து நான் தயிர் சாதம் வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு அரிசி வந்து எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியில் வந்து ஒரு கப்பு அரிசினா 3 கப்பு தண்ணி வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ நான் இதை வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். அரிசியை வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 5 விசில் நான் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சாதம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கரெக்டாக ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி வந்து ஒரு கப் தண்ணி அரிசிக்கு வந்து 3 கப்பு தண்ணி வந்து சரியாக இருக்குது. இங்கே வருங்க, பிடிக்காம கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த சாதத்தை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த தேங்காய் பால் வந்து வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி இது வந்து. இப்போ இந்த தேங்காய் பாலை வந்து நான் வந்து ஒரு கப்பு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ தயிர் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ தயிர் வந்து ஒரு கப்பு வந்து ஊற்றிக்கிறேன். தயிர் அதிகமாக ஊற்றினா நல்லா க்ரீமியாக நல்லா இருக்கும். நான் வந்து தேங்காய் பால் தயிர் ரெண்டும் கலந்து ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை தயிர் வந்து லைட்டாக புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிச்சிடக்கூடாது, லைட்டாக புளிக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோம்ல, அதனால தயிர் வந்து நல்லா லைட்டாக புளிச்ச தயிராக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சாதத்தில் வந்து நான் வந்து மல்லி இலை வந்து கொஞ்சம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்காங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கிறேன். திரும்ப கலந்து விட்டுட்டு இப்போ சாப்பாடை வந்து தயிர் சாதத்தை வந்து தாளிக்க போகிறேன். இப்போ நான் இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன்.
இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, அடுத்து வந்து 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 2 காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணும். நான் வந்து பச்சை மிளகாய் வந்து கடைசியில் பொடியாக நறுக்கி சாதத்தில் வந்து சேர்த்துக்குவேன். இப்போ 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து பொடியை துருவன இஞ்சி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, இது தாளிச்சாச்சு. இப்போ இதை வந்து சாதத்தில் வந்து சாப்பாட்டில் வந்து கொட்டிக்கலாம். இது ஊற்றிட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கடைசியான பச்சை மிளகாய் வந்து பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதில் தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியில் நான் பச்சை மிளகாய் வந்து இதில் வந்து மேலே சேர்த்துக்கிறேன். தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து தயிர் சாதம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.